Question.
உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவைத் தொடர்ந்து பீகார் வரைவுப் பட்டியல்களிலிருந்து நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களின் பட்டியலை சமீபத்தில் எந்த அமைப்பு வெளியிட்டது?
Option A.
NITI Aayog.
Option B.
மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம்.
Option C.
தேர்தல் ஆணையம்.
Option D.
தேசிய மனித உரிமைகள் ஆணையம்.
The correct answer is.
தேர்தல் ஆணையம்.
Question.
லேடாக் பகுதியில் புதிதாக எந்த சுற்றுலா தலங்களை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது?
Option A.
Pangong so மற்றும் நுப்ரா பள்ளத்தாக்கு.
Option B.
Zanskar பள்ளத்தாக்கு மற்றும் கார்கில்.
Option C.
Siachen மற்றும் கல்வான்.
Option D.
லே மற்றும் டிஸ்கிட் மடாலயம்.
The correct answer is.
Siachen மற்றும் கல்வான்.
Question.
எந்த நாட்டோடு வெளியுறவுச் செயலாளர்கள் சமீபத்தில் கூட்டுறவை மறு ஆய்வு செய்தனர்?
Option A.
Vangaladesam.
Option B.
Ilangai.
Option C.
Nepal.
Option D.
Bhutan.
The correct answer is.
Nepal.
Question.
வக்ஃப சொத்துக்களை புவிசார் வரைபடமாக்கும் இந்தியாவின் முதல் மாநிலமாக எந்த மாநிலம் உள்ளது?
Option A.
Uttar Pradesh.
Option B.
Telangana.
Option C.
Maharashtra.
Option D.
Karnataka.
The correct answer is.
Maharashtra.
Question.
India எந்த ஆண்டுக்குள் விண்வெளி நிலையத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளது என்று இஸ்ரோ தலைவர் கூறினார்?
Option A.
2030.
Option B.
2035.
Option C.
2040.
Option D.
2045.
The correct answer is.
2035.
Question.
உத்தரபிரதேசத்தின் முதல் பசுமை ஹைட்ரஜன் ஆலை எந்த நகரத்தில் திறந்து வைக்கப்பட்டது?
Option A.
Lucknow.
Option B.
Varanasi.
Option C.
Gorakhpur.
Option D.
Prayagraj.
The correct answer is.
Gorakhpur.
Question.
வீர தீர செயல்களுக்காக மிசோரம் கேப்டன் லால்ரின்வம்மா சைலோவுக்கு எந்த விருது மரணத்திற்கு பின் வழங்கப்பட்டது?
Option A.
Shaurya Chakra.
Option B.
Vir Chakra.
Option C.
Kirti Chakra.
Option D.
Ashok Chakra.
The correct answer is.
Kirti Chakra.
Question.
எந்த மாநில அரசு குறைக்கடத்தி வடிவமைப்பு நிறுவனங்களுக்கு சலுகைகளை வழங்கி சிறப்பு மையங்களை திட்டமிட்டு வருகிறது?
Option A.
Karnataka.
Option B.
Andhra Pradesh.
Option C.
Tamil Nadu.
Option D.
Telangana.
The correct answer is.
Tamil Nadu.
Question.
சிறு குற்றங்களை கிரிமினல் தன்மையிலிருந்து நீக்கும் நோக்கம் கொண்ட எந்த மசோதா சமீபத்தில் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டது?
Option A.
பணமோசடி தடுப்பு சட்டம்.
Option B.
Jan Vishwas விதிமுறைகளை திருத்தும் மசோதா.
Option C.
தகவல் அறியும் உரிமை சட்டம்.
Option D.
திவால் மற்றும் திவால் சட்டத் தொகுப்பு.
The correct answer is.
Jan Vishwas விதிமுறைகளை திருத்தும் மசோதா.
Question.
எந்த மாநில அரசு முஸ்லிம் அல்லாத கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மை அந்தஸ்தை வழங்கவும். மதரசா வாரியச் சட்டத்தை ரத்து செய்யவும் திட்டமிட்டுள்ளது?
Option A.
Himachal Pradesh.
Option B.
Uttar Pradesh.
Option C.
Uttarakhand.
Option D.
Assam.
The correct answer is.
Uttarakhand.
Question.
எந்த மாநிலத்தில் சமீபத்தில் பெரிய தங்கச் சுரங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன?
Option A.
Jharkhand.
Option B.
Chhattisgarh.
Option C.
Odisha.
Option D.
மேற்கு வங்கம்.
The correct answer is.
Odisha.
Question.
ADF தளவாடங்களுக்காக எந்த நாடு சமீபத்தில் $1.5 பில்லியன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
America.
Option B.
ஐக்கிய இராச்சியம்.
Option C.
Australia.
Option D.
France.
The correct answer is.
Australia.
Question.
வரலாற்று விண்வெளிப் பயணத்திற்காக மக்களவை யாரை கௌரவிக்க உள்ளது?
Option A.
Rakesh Sharma.
Option B.
Kalpana Chawla.
Option C.
Shubhanshu Shukla.
Option D.
Sunita Williams.
The correct answer is.
Shubhanshu Shukla.
Question.
Drone தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்காக அசாம் ரைபிள்ஸ் எந்த நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது?
Option A.
IIT Delhi.
Option B.
IIT Guwahati.
Option C.
IIT Kanpur.
Option D.
IIT Manipur.
The correct answer is.
IIT Manipur.